அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இந்த ஆண்டு பட்ஜெட் தொடரில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லா ஆண்டும் தமிழ்நாடு காவலர் தினம் இன்றைக்கு, அதாவது செப்டம்பர் 6 கொண்டாடப்படும் என்ற ஒரு அறிவிப்பை கொடுத்தார். அதன் அடிப்படையில் தான் முதல் முறையாக இந்த வருஷம் நம்ம ஸ்டேட் முழுக்க இந்த தமிழ்நாடு போலீஸ் டே என்று கொண்டாடுறோம். மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்ம அடிஷனல் கமிஷனர் மற்றும் அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு நன்றி. நல்ல முறையில் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். காலையில் சிற்றுண்டியிலேருந்து மதியம் லஞ்ச் இருக்கா? இல்லை, வேறு முடிஞ்சிருச்சு, சரி, பரவாயில்ல. ஸோ பல்வேறு அதிகாரிகளுக்கு, காவலர்களுக்கு நம்ம பாராட்டு சான்றிதழ் கொடுத்திருக்கிறோம். கடந்த 2 ஆண்டு காவல்துறையில் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம் அது எனக்கு நன்றாக தெரியும். நான் கிட்டத்தட்ட 2 ஆண்டு இங்கே இருக்கேன், இப்போ 2 ஆண்டு ப்ளஸ். அதனால் எப்படி இங்கே நம்ம எல்லாம் செயல்பட்டிருக்கிறோம் என்று விஷயங்கள்லாம் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். நான் என்றைக்குமே சொல்கிறது காவல்துறை உடைய செயல்பாடுகள் வெளிப்படையாக தெரியணும், மக்கள் அதை உணரணும், ஃபீல் பண்ணணும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸு ஒரு புறம், அது மற்றும் அதை தவிர பர்செப்ஷன், அதாவது மக்களிடம் நம்மளோட பர்செப்ஷன் எப்படி இருக்கு அதுவும் பார்க்கணும். அந்த வகையில் நம்ம பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்திருக்கிறோம். நான் சொன்ன மாதிரி சில ஏரியாஸில் ரொம்பவே நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பில் ஸ்பெஷலி மர்டர் கேசஸ்ஸு, அதே மாதிரி சீரியஸ் அஃபென்சஸ் அதை கம்மி பண்ணுறது, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பராமீட்டர். சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிறதுடைய ஒரு இம்பார்ட்டண்ட் பராமீட்டர் இந்த சீரியஸ் கேசஸ் எல்லாம் கம்மியாக இருக்கா. அது வெறும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மட்டும் இல்லை, நம்ம ஃபீல் பண்ணோம் கம்மியாக இருக்கா இல்லையா நம்மளே ஃபீல் பண்ணலாம்.
இப்போ அங்கங்கே வந்து நிறைய சம்பவம் நடக்குதுன்னா தெரியும்ல, ரிப்போர்ட் ஆகும்ல. அந்த ரிப்போர்ட் ஆகிறது நமக்கு தெரியும், ஓ நிறைய இன்சிடென்ட் நடக்கிறது. சில நேரங்கள் நானே கூப்பிட்டு சொல்கிறேன், இங்கே பர்கலரி ஜாஸ்தி நடக்கிறத சொன்னால் ரிப்போர்ட் வருது, இந்த பகுதியில் நிறைய 2-3 கேஸ் ரிப்போர்ட் ஆகுது, ஹவுஸ் பிரேக்கிங் ரிப்போர்ட் ஆகிருக்கு, இல்லாட்டா மொபைல் ஸ்நாச்சிங் ரிப்போர்ட் ஆகிருக்கு, தொடர்ந்து சில ஏரியாலாம் ஜாஸ்தி ரிப்போர்ட் ஆகுது நமக்கு தெரியும். பர்செப்ஷன். அதே மாதிரி புலன் விசாரணையில் இன்வெஸ்டிகேஷனில் நல்ல முன்னேற்றம். ஒரு கேஸ் நடந்தால் அது அப்படியே கிடப்பில் போடக்கூடாது, அந்த கேஸுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும், அட்லீஸ்ட் ஒரு லாஜிக்கல் எண்டுக்கு போகணும். அதுக்கு தான் நம்ம இன்வெஸ்டிகேஷனை பார்க்குறோம். அட்லீஸ்ட் எல்லா கேஸும் பார்க்க முடியாட்டா கூடி சீரியஸ் கேசஸ், ஸோ அதெல்லாம் வந்து சார்ஜ் ஷீட் போடுறாங்களா, அதெல்லாம் கோர்ட்டுக்கு போகிறதா, இது ஒரு பக்கம். இதை தவிர வந்து ஜென்ரலாக பப்ளிக் ஆர்டர், தண்ணியை போட்டு தகராறு பண்ணுறாங்களா, இல்லாட்டா கஞ்சா அப்படிப்பட்ட விற்பனைகள் நிறைய இருக்கிறதா, இந்த லூஸ் செல்லிங் இது எங்கேயா நிறைய நடக்கிறதா, அது மாதிரி அஃபென்சஸ் லைக் ப்ராஸ்டியூஷன்னு, அது மாதிரி கேம்பிளிங்கு, இது மாதிரி கிளப்ஸு இதெல்லாம் நடக்கிறதா. ஏன்னா இதெல்லாம் நடந்தால் வெளிப்படையாக மக்களுக்கு தெரியும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு கிளப் நடக்கிறது, இல்லாட்டா ஒரு கேம்பிளிங் டென் நடக்கிறது, இல்லாட்டா ஒரு இடத்துல ஏதாவது ப்ராஸ்டியூஷன் நடக்கிறது, ஆனால் வெளிப்படை பக்கத்துவங்களும் தெரியும்ல. அவங்க சொல்லி நினைப்பாங்க, என்னங்க போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுக்கிறல, ரொம்ப தைரியமாக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி. ஸோ அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோமா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம போலீஸோடைய ஆக்டிவிட்டீஸு, போலீஸுடைய பர்ஃபார்மன்ஸு அதை வந்து எடுத்து காட்டும் அதெல்லாம். ஸோ அந்த வகையில் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அதே மாதிரி டிராஃபிக்கில் வந்து ஆக்சிடென்ட்ஸ் குறையிறதா, அட்லீஸ்ட் சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸை விட சீரியஸ் ஆக்சிடென்ட்ஸ் குறைஞ்சிருக்கா. நான் சொன்ன மாதிரி சாலைகளில் வந்து மரணங்கள் குறைஞ்சிருச்சுன்னா, ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ் குறைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. இல்லை ஒவ்வொரு ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸும் நம்ம ஒவ்வொரு உயிரை காப்பாற்றுறோம். ஏதோ நடந்து போச்சு, நம்ம என்ன செய்யறது நம்ம நினைக்கலாம் நம்ம. ஆனால் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம செய்யலாம், முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக செய்யலாம். ஸோ அந்த வகையில் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸு. இந்த பர்ஃபார்மன்ஸை வந்து நீங்கள் இன்னமும் தொடர்ந்து இதே பர்ஃபார்மன்ஸை கொண்டு போகணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்ல பேர் கிடைக்கும், பொதுமக்களுக்கு பலன் கிடைக்கும். ஒரு விஷயம் ரொம்ப நான் சொல்ல மறந்து போனேன், நம்மளுடைய பப்ளிக் கிரிவான்ஸ் ரிட்ரஸல். நம்ம பப்ளிக் கிரிவான்ஸ் ரிட்ரஸல் இது ஒன் ஆஃப் the best. அது நான் வந்து பெருமைக்கு சொல்ல, நீங்கள் முதல்வரின் முகவரியை பார்த்தீங்கன்னா ஸ்டேட்லேயே நம்ம தான் வந்து பெஸ்ட் ஏ பர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏ ரேட்டிங் வந்து 99.5% ஏ ரேட்டிங் முதல்வரின் முகவரியில். அந்த ரேட்டிங் நான் கொடுக்கறது இல்லை, அது வந்து கலெக்டரேட்டில் ரேண்டமாக ஃபீட்பேக்கில் எடுத்து கொடுக்குறாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இந்த ரேட்டிங் கொடுக்குறாங்க. ஆனால் ஆவடி கமிஷனரேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரேட்டிங் தான் வந்து பெஸ்ட் ரேட்டிங் என்டையர் ஸ்டேட்லேயே. அப்போது அது என்ன காட்டுறதுன்னா பப்ளிக் கிரிவான்ஸுக்கு நம்ம எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். பப்ளிக் கிரிவான்ஸ் வந்து நம்ம ஏதோ வகையில் நம்ம எல்லா பிரச்சனைகளும் நம்ம தீர்க்கிறோம்னு சொல்ல முடியாது. ஆனால் அட்லீஸ்ட் ஒரு பெட்டிஷன் கொடுத்தா ஒரு என்கொயரி, அது என்கொயரி நடக்காட்டா அடுத்த அதிகாரிகளை பார்க்கறதுக்கும் முறையீட்டு செய்யறதுக்கும் நம்ம வாய்ப்புகள் நிறைய கொடுக்குறோம். நானே தினமும் வந்து மத்தியானம் 1 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் அவ்வளோதான், ஒரு 10 பெட்டிஷன் வருவாங்க நார்மலாக பார்க்குறேன். சில நேரத்தில் நம்ம ஆஃபீஸை வர சொல்கிறோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, ஆஃபீஸை வர சொல்கிறோம் பார்க்குறது. பெட்டிஷனரை கூப்பிட்டு ஆஃபீஸரை கூப்பிட்டு நேரடியாக சொல்கிறோம், வந்து கொஞ்சம் பாருங்க சொல்லி. அதே மாதிரி நம்ம வெட்னஸ்டே கிரிவான்ஸ் நம்ம நடத்துகிற மாதிரி வெட்னஸ்டே கிரிவான்ஸு ரொம்ப கம்மியாக தான் நடத்துவாங்க. அந்த அளவுக்கு நம்ம நடத்துகிறோம். இவ்வளோ ஆஃபீஸர்ஸ் வந்து உட்காந்து அங்கங்கே அந்தந்த டைம்லேயே உடனே வந்து ஏதாவது ஒரு முடிவு, அதாவது நம்ம எல்லாத்துக்கும் முடிவு சொல்ல முடியாது, அட்லீஸ்ட் அந்த ப்ராசஸை இனிஷியேட் பண்ணுறோம். ஒரு பெட்டிஷனை விசாரிக்கிறதுக்கு இங்கே உட்காந்து விசாரிக்க முடியாது, அது கவுண்டர் பெட்டிஷனை கூப்பிடணும் எல்லாம் இருக்குது. ஆனால் அட்லீஸ்ட் பெட்டிஷனருக்கு வந்து ஒரு direct contact with the senior officers, inspectors. சில நேரத்தில் வந்து சில இடங்கள்லாம் வந்து அப்புறம் இன்ஸ்பெக்டரை பார்க்க முடியாது ஸ்டேஷனில், பெட்டிஷன் விசாரிக்கவே மாட்டார். அல்டிமேட்லி அந்த கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிள் தான் வந்து பெட்டிஷனை விசாரிக்கிறாங்க. அப்போ நம்ம இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கொடுக்கறத அந்த ஒரு கமிஷனரை, ஒரு அடிஷ்னல் கமிஷனரை, ஒரு டெப்டி கமிஷனரை, ஏசியை, இன்ஸ்பெக்டர் டைரெக்டாக இங்கே வந்து பார்க்கும்போது அவங்களுடைய பிரச்சனைகள் தீரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ அதுவும் வந்து நம்ம இந்த சிஸ்டமை கண்டினியூ பண்ணோம். பெட்டிஷனர்ஸை வந்து நீங்கள் இன்ஸ்பெக்டர்ஸு, ஏசிஸ் எல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணும். அதுக்கு நீங்கள் கான்ஷியஸ் எஃபர்ட் எடுக்கணும். சில நேரங்களில் நான் பார்த்துருக்குறேன், அந்த அதிகாரி ஏசி அங்கே தான் உட்காந்துருக்காரு, இன்ஸ்பெக்டர் உட்காந்துருக்காரு. நான் இங்கே வந்து கேட்கும்போது நான் இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் பார்க்க முடியல சொல்கிறாங்க.
அப்போ ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டரை பார்க்க முடியாட்டா அங்கேருந்து ஆவடிக்கு வந்து கமிஷனர் எப்படி பார்க்க முடியாது? ஆகவே நீங்கள் வந்து உங்களை அவைலபிள் படுத்திக்கணும். அதாவது நீங்கள் வந்து பெட்டிஷனர்ஸை சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கணும். பெட்டிஷனரை சந்திக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கணும். நிறைய ஏசி ஆஃபீஸ்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்டேஷனில் தான் இருக்குது. அப்போது நீங்கள் கீழே வந்து பார்க்கணும். இந்த ஏசிஸ் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து 2 வாட்டி கீழே வந்து யார் நிற்கிறாங்க, யார் பெட்டிஷன் உட்காந்துருக்காங்க, என்ன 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 அவங்களோட கோரிக்கை என்னது, ஏன் உட்காந்துருக்காங்க, ஏன் அவங்கள விசாரிக்க கூப்பிடல, என்ன பிரச்சனை, 2 வார்த்தை கேட்டத்தான் வந்து கீழே வேலை நடக்கும். எதுவுமே கேட்காம நான் ஆஃபீஸில் உட்காருவேன்னு சொன்னால் அப்போது கீழே வந்து சரியாக வேலை நடக்காது, மக்களுக்கு வந்து அந்த ரிலீஃப் கிடைக்காது, நிவாரணம் கிடைக்காது, அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு முடிவு கிடைக்காது. ஸோ அதை நீங்கள் வந்து பார்க்கணும். நான் சொன்ன மாதிரி அதிகாரிகள் வந்து நீங்கள் கொஞ்சம் பீப்புள் ஃப்ரெண்ட்லியாக மக்களை சந்திக்கிறது, மக்களுடைய பிரச்சனைகளை கேட்கறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நம்ம இன்னும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் நல்லா இன்னும் நல்லா பண்ணலாம். நீங்கள் பண்ணலன்னா சொல்ல, நீங்கள் பண்ணுறீங்க, இன்னும் நம்ம பண்ணலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணணும். லாஸ்ட் வந்து நான் சொல்கிறது, இந்த இதில் நம்ம 100 நல்ல வேலைகள் செய்வோம், ஆனால் ஏதாவது ஒரு தேவையில்லாத வேலையை செஞ்சோம்னா, சர்ச்சைக்குரிய விஷயங்களை பண்ணோம்னா நமக்கு வந்து கெட்ட பேரை இன்ஸ்டண்ட்டாக உருவாக்கி கொடுக்கும். 10 நல்ல விஷயங்கள் செய்கிறோம், ஒரு இடத்த நம்ம சறுக்கினோம்னா அது கண்டிப்பாக ஹைலைட் ஆகும். ஸோ அதுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. இப்போ நிறைய பேர் இங்கே எனக்கு இப்போ இன்றைக்கெல்லாம் நிறைய சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு போயிருக்கீங்க. நாளைக்கு ஏதாவது சர்ச்சையில் மாட்டக்கூடாது. அப்போ இந்த சர்டிஃபிகேட் வாங்கினெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். சர்ச்சைக்குரிய விஷயங்களை செய்யாதீங்க. அது நம்ம வேலை கிடையாது. சர்ச்சையை உருவாக்க நம்ம வேலை கிடையாது. எது வந்து மரப்புல இல்லையோ, எது அக்செப்டட் நார்ம்ஸ் இல்லையோ அதை செய்யாதீங்க. நமக்கு தெரியும் எது அக்செப்டட் நார்ம்ஸ், எது அக்செப்டட் நார்ம்ஸ் இல்லை நமக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் அது. ஸோ அக்செப்டட் நார்ம்ஸ் இதில்குள்ள வராதது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் ஏதாவது வந்து வித்தியாசமாக இருக்குது, இது நம்ம செஞ்சால் கண்டிப்பாக பிரச்சனை வரும் நமக்கு தெரியும், ஆனால் இருந்தாலும் செய்கிறோம். அதை போயிட்டு அதை செய்யாதீங்க. ஏன்னா எந்த தாராள மனசோட நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்குறோமோ அதே மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம தயங்க மாட்டோம். அது நான் சொல்கிறேன். So as much as we are very magnanimous in giving you appreciation, we can be very harsh in giving punishment also. So don't invite trouble, don't invite controversy, don't invite adverse news and publicity. இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும், உங்களுக்கும் பிரச்சனை இருக்காது, எங்களுக்கும் பிரச்சனை இருக்காது, நம்ம பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும். So I wish you all the best to show better performance and bring a lot of good name to Avadi Police. Thank you.